கண்கள் என்னை கண்டதாலே. முடிந்தது என்று நினைச்சேன்ப்பா, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். Thank you Lord. உம் அழகான கண்கள் என்னை
கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உங்க குடும்பங்கள்ல உங்க சகோதர சகோதரிகளோ உங்க நண்பர்களோ நீங்க அதிகமா நேசித்தவர்களோ உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? கவலைப்படாதீங்க, தேவன் உங்களை சேர்த்துக் கொள்கிறார்.
ஆமென்.
உங்களை விட சிறந்தவர்கள் கிடைச்சிட்டாங்கன்னு அவங்கள உங்களை உதாசீனப்படுத்திட்டாங்களா? கவலைப்படாதீங்க. இந்த உலகத்திலே சிறந்தவர், வானத்திலும் பூமியிலும் சிறந்தவர் ஒருவர் தேவன். அவர் கண்ணுக்கு நீங்க தான் சிறந்தவர்கள்.
ஆமென்.
அவர் உங்களை தான் தேடி வருகிறார், உங்களை தான் சேர்த்து கொள்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அதனால் நம்மளை உதாசீனப்படுத்தினவங்களை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்மளை வெறுத்தவங்களை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்மளை ஒதுக்கினவங்களை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்மளை சேர்க்காதவங்களை குறித்து நம்ம கவலைப்பட தேவையில்ல. கர்த்தருடைய கண்கள் மட்டும் உங்க மேல இருக்குதுன்றத நம்பிக்கையோட இருங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு நான் சிறந்தவன்ற நம்பிக்கையோட இருங்க. கர்த்தருக்கு நான் சிறந்தவள், சிறந்த தேவனுக்கு நான் சிறந்தவன், சிறந்த தேவனுக்கு நான் சிறந்தவள். ஹல்லேலூயா. இன்னொரு வாட்டி அந்த பாடலை பாடலாமா? அந்த லைனை. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத, ஒன்றும் இல்லாத என் எவரையும் உயர்த்த வல்லமை உள்ள தேவன் தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே. Thank you Lord. முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை
கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஹல்லேலூயா. Thank you Lord, thank you Jesus. உம்முடைய கண்கள்.